சேலம் மாவட்டம் ஓமலூர் தாலுக்கா கோட்டை ஈஸ்வரன் கோயில். திப்பு சுல்தான் ஆண்ட கோட்டை, பழங்காலத்து கோட்டை, கெட்டி முதலியார் கட்டின கோட்டை இந்த ஈஸ்வரன் கோயில். வசந்தீஸ்வரன் சாமியினுடைய பேர், அம்மாளுடைய பேர் அபிதகுஜலாம்பாள். கெட்டி முதலியாரனுடைய குல தெய்வம். அந்த முதலியார் தாரமங்கலம் கோயில் கட்டின கெட்டி முதலியாரனுடைய குல தெய்வம். இதுதான் முதல் கட்டின கோயில். அந்த கோயில் இருந்துக்கிட்டு பக்தர்கள் வந்துக்கிட்டு போய்கிட்டு இருக்கிறதுனால இந்த சரபங்க முனிவர் வந்து ஏற்காட்டு மலை மேலே தவம் இருந்தாலும் பல ஆயிரம் ஆண்டு தவம் இருந்திருக்கிறாரு. வறுமை, மழை இல்லை, தண்ணி இல்லை, ஜனங்கள்லாம் இவர் அரசர்கிட்ட வந்து கேட்கும்போது மாடு ஆடுலாம் இறக்குது, என்ன பண்ணலான்னு கேட்கும்போது அரசர் வந்து இந்த மாதிரி ஒரு சித்தர் மேலே இருக்கிறாரு, அவரை போய் பாருங்க, அதுக்கு வழி சொல்லுவார்னு சொல்ல அப் மக்கள் எல்லாம் நடந்தே போயிருக்கிறாங்க. எல்லாம் சோறு கட்டிக்கிட்டு. அப்போல்லாம் பஸ் வசதி இதெல்லாம் கிடையாது, நடந்தே போயிருக்கிறார். இந்த மலையில் தவம் இருக்கும்போது மக்கள் பூரா ஆடு மாடெல்லாம் சாகுது, வறுமை அதிகமாகி போச்சு, பஞ்சம் அதிகமாகுதுன்னு சொன்னதுனால அந்த சித்தர் வந்து சரி மக்கள் நம்மளை தேடி வந்திருக்கிறாங்க அப்படிங்கிறதுக்காக நான் சிவன்கிட்ட வரம் கேட்டு வரமா அப்படின்னு சொல்ல, sivan வந்து அவருக்கு அசரீரியான வாக்கு மூலியமாக வறுமையை தீர்க்கக்கூடிய பாக்கியம் உங்களுக்கு தான் இருக்குது, அதனால் நீங்கள் அந்த மக்கள் பிரச்சனையை தீர்த்து வைங்க அப்படின்னு சொல்லும்போது, சரி நான் செய்கிறேன் சாமி, நீ போய் போகிற பின்னாடி ரெண்டு நதி வரும். ஏன் சடாமுடியிலேருந்து எடுத்து போடுறேன், அந்த நதியாகப்பட்டு உன் பின்னாடியே வரும். திரும்பி பார்த்தீங்கன்னா சின்ன நதியாக வரும். அந்த நதிக்கு நீயே பேர் வை, நீ உட்கார்ற இடத்துல அந்த நதி ஒன்று சேர்ந்துக்கும் அப்படின்னு ஈசன் அசுரதியாக சொன்னதாக வாக்கு ஓலை சூழலில் இருக்குது. ஓலையில் நாங்கள் தான் அதை தான் சொல்கிறோம். அப்புறமே அவர் வர வர பின்னாடி சின்ன நதியாக வந்துக்கிட்டே இருக்கும்போது பெரிய நதியாக அப்படியே வந்துருச்சு. தண்ணி ஓடை காலப்போக்கில் பெரிய ஓடையாயிடுச்சு. அதுக்கு அவரே பேர் வந்து சரபங்க நதின்னு வச்சுட்டார். நிற்காமல் தண்ணி எப்போதும் ஓடும். அவர் அந்த இடத்துல ஒரு கிலோமீட்டருக்கு வந்தால் அந்த நதி ஒன்று சேர்ந்துக்குது. அப்புறம் தான் இவர் இந்த sivan கோயில்லையே தவம் பண்ணலான்னு ஓமத்தை வளர்த்திக்கிட்டு இருந்தார். அப் நீ உட்கார இடத்துல தவம் பண்ணிக்கிட்டு இருந்தீங்கன்னா ராமர் வந்து உங்கள்கிட்ட ஆசீர்வாதம் வாங்குவாருன்னு அதுவும் அசரீதியாக sivan சொன்னதுக்காக வரலாறு இருக்குது. அப்போல்லாம் அசரீதி கேட்டு சொல்லுவாங்க. அதே மாதிரி ஒரு ஓமம் வளர்த்திக்கிட்டு பல ஆண்டுகளாக வளர்த்திக்கிட்டே இருந்திருக்கிறார். ராமன் வர்றது அசரீதியான வாக்கு மூலியமாக தகவல் கிடைச்சதுனால ஓ வந்து இவர்கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிக்கிட்டு மலை மாதிரியெல்லாம் இவர் அந்த ஓடை தண்ணி வந்தோடனே மலை மா செல்வாக்கு மக்கள் மத்தியில் நிறைய செல்வாக்கு உருவாயிடுச்சு. ராமருக்கே ஆசீர்வாதம் பண்ணுற அளவுக்கு ஒரு பெரிய சித்தர் அப்படின்னு மக்கள் கூட்டம் அதிகமாகி போச்சு. அதுக்கு மேலே என்ன பண்ணிடுறார், ராமர் ஆசீர்வாதம் வாங்கிக்கிட்டு தசரதனுக்கு அங்கே அயோத்திய பட்டணம் பட்டாபிஷேகம், அங்கே தான் ராமருக்கு முதல் பட்டாபிஷேகம் பண்ணது அயோத்திய பட்டணம் தான். அதுக்கு பின்னாடி தான் அங்கே போனது. தசரதன்னு பட்டம் வாங்கினவர் அங்கே அங்கே தான். அதுக்கு பின்னாடி தான் இவர் ஐயா அவர் பார்த்ததுக்கு பின்னாடி இனி எந்த மக்களுக்கும் நான் ஆசீர்வாதம் பண்ண விரும்பலை அப்படின்னு அக்னிலேயே இறங்கிட்டார். அவர் போட்ட ஓமத்திலேயே உள்ளே இறங்கி ஜீவசமாதி ஆகிட்டார். அது சமாதி அப்புறமேல் தான் இந்த ஊருக்கு ஓமலூர்னு பேர் வந்தது அவரால் தான். அந்த ஓமம் வளர்த்தனதுனால ஓமலூர். அதுக்கு இன்னொரு காரணமும் சொல்லியிருக்கிறார். இந்த ஓமம் வளர்த்தனால் பொறாமை இல்லாத போயிடும், சுகபோகமாக அந்த மனிதர்கள் வாழ்வாங்க அப்படிங்கிறதுக்காக அந்த ஓமம் வளர்த்தனாராம். அதனால தான் இந்த ஊரில் ஓமலூர்னு பேர் வந்தது. ஓம ஊருன்னு இருந்தது, வெள்ளைக்காரன் வந்து ஓமலூர்னு மாற்றிட்டான். இது இன்னை வரைக்கும் அந்த ஊர் அப்படியே இருக்குது, பேர் மாறலை, ஓமலூர். அதனால் இந்த ஓம் எழுத்துலேயே வடிவமும் இந்த ஊர் இருக்குது. ஓம்ங்கிற எழுத்துலேயே வடிவம் இருக்குது, இந்த ஓமலூர் மேப்பு இருக்குது. ஆறு கூடுதல்னு அப்படியே கரெக்டாக ஓம் எழுத்துலேயே இருக்கும். அந்த ஊருக்கு இந்த அவரால் வந்த சிறப்பு தான் சரபங்க முனிவர். அதனால் எங்களுக்கு பேர் தெரியாததுனால அந்த சரபங்க ஆத்தினுடைய பேரையே சரபங்க முனிவர்னு வச்சாச்சு. வால்மீகி எழுதின ராமாயண ஓலைச்சூடலை இவருடைய பேர் ரா இருக்குது, ஒரு வரி மட்டும்தான் இருக்குது. அது வந்து வைத்தீஸ்வரன் கோயிலில் எடுத்து நாங்கள் பார்த்துருக்குறோம். அதனால் சரபங்க முனிவர்னு பேர் வச்சுட்டோம், முனிவர் அப்படின்னு. அந்த பேர் அங்கே சரபங்க முனிவர்னு இருக்குது ராமாயணத்தில்.
அப்போனா வால்மீகி முன்னிவருக்கு முன்னியே இவர் வாழ்ந்திருக்கிறார். யுகம் தெரியல எனக்கு சரியா. அவருடைய வரலாறு இதுதாங்க. அதனுடைய ஆலயத்தை இப்போ எல்லாரும் எடுத்து நடத்தி நிறைய பேர் வழிபட வராங்க. அமாவாசை பௌர்ணமியில் பூஜை நடக்குது, அன்னதானம் கொடுக்குறாங்க, சிறப்பாக பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. மக்கள் சந்தோஷமாக வந்துட்டு போகிறாங்க. நிறைய நல்லது நடந்துக்கிட்டு இருக்குது சாமி. இவ்வளோதான் சாமி.
ஓகேங்க, நன்றிங்க.